அனைவருக்கும் வணக்கம். மேங்கோ பல்ப் எடுத்தது கொண்டு போய் இப்போ ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க சதீஷ் கடையில். அந்த ஜூஸ் எப்படி போடுறாங்கன்னா, கரும்பு ஜூஸ் எடுத்து ஆர்கானிக் கரும்பில் ஜூஸாக ஜூஸை புழிஞ்சு மேங்கோ உள்ளே போட்டு இந்த மாம்பழ இதை எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அதை உள்ளே போட்டு அடித்து ஜூஸாக கொண்டு வந்திருக்கிறாங்க.
இவ்வளோதான். கட் பண்ணுங்க.
ம் இது சூப்பராக கொஞ்சம் ஊற்றுங்க சதீஷ். அருமையாக இருக்குதுங்க. வந்து குடிச்சு பாருங்க, செம்மையாக இருக்குது. இதை விட ஒரு இயற்கையான மாம்பழ ஜூஸு எங்கேயுமே கிடைக்காது. அப்படியே கரும்புச்சாறு அடித்து மாம்பழ பல்ப் எடுத்து உள்ளே போட்டு அடித்து எடுத்து கொடுக்குறாங்க. வந்து குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. காமலாபுரம் நம்மாழ்வார் இயற்கை இயக்கத்துக்கு போனீங்கன்னா இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் கிடைக்குங்க, போய் குடிச்சிக்கலாம். அருமையாக இருக்குது. இன்னும் மாம்பழத்தில் வந்து இது எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்மக்கிட்டேயே வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு கிலோ மாம்பழம் இருக்குது. இதை ஃபுல்லாக எடுத்து கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு பல மாதத்துக்கு வருங்க. எப்படியும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரும் இல்லைங்க. ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதாங்க. நீங்கள் போனீங்கன்னா அது மாம்பழ கூழும் வந்து நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம் வேணுங்கிறவங்க. இது ஃபுல் ஆர்கானிக்குங்க, எல்லாமே நாட்டு மாம்பழம். இது வந்து ஒட்டுமா ஒட்டு மரத்துலேருந்தும் வரல. ரெண்டாவது எந்த ரசாயன பயன்பாடும் இல்லைங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து இந்த மாம்பழம் கிடைக்காது போனீங்கன்னா. இது வந்து நடுசால மாம்பழங்க. இதில் இருந்தது இப்போ பல்ப் எடுத்து அந்த சம்படம், இந்த பால் கேனு இதில் எல்லாம் ஃபுல் பண்ணி வச்சுருக்குது. அடுத்தது வந்து செந்தூரா மாம்பழத்துலேருந்து எடுக்க போகிறாங்க. இதெல்லாம் வந்து நாட்டு செந்தூராங்க. ம் இங்கே வந்து சூம்பி போன மாதிரி இருக்கு காய். நம்ம மார்க்கெட்லையெல்லாம் பார்த்தா இது வந்து இந்த சைஸ் வருமுங்க.
இந்த சைஸ் வரும்.
தம்பி கொண்டாந்து கொட்டி வா.
நல்லா இது செம மணமாக இருக்குதுங்க.
ஆமாம்,
செம மணமாக இருக்குது. இது எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குதுன்னு பார்த்துருவோம்.
எங்கே அவன் சேர்ந்துடுவான், அவனை எடுத்து போய்
நல்லா பழுத்தா மட்டும்தான் செந்தூரம் இனிக்குங்க. இது அருமையாக இருக்குதுங்க. நடுசால பல்பில் விட செந்தூரா பல்ப் வந்து நல்லா இனிப்பாக இருக்குங்க. ஏன்னா காய் மட்டும் நல்லா பழமாயிட்டே போகுது. செந்தூரா வந்து நல்லா இனிப்பு வந்துடும். இதில் ஒரு இரநூறு கிலோ இருக்குதுங்க. அடுத்தது கிளிமூக்கில் ஒரு இரநூறு கிலோ இருக்குது. அந்த மூவாண்டனில் ஒரு எட்நூறு கிலோ இருக்குது. இப்போ ஃபுல்லாக அங்கே தான் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. நிறையா பேர் இயற்கை முறையில் விளைவிச்சு மாம்பழம் கேட்குறீங்க. மாம்பழம் வந்து எடுத்து கொடுக்குறதெல்லாம் சிரமம். இந்த பத்து கிலோ இருபது கிலோவெல்லாம் போய் அங்கே கேட்டால் நம்ம எதாக இருந்தாலும் டன்னு கணக்கில் பேசணும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. இவங்க இந்த பல்ப் எடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் நேரில் வந்து அந்த கடைக்கு போய் வாங்கிக்கிங்க. இதுவும் நல்லா சூப்பராக இருக்குதுங்க. புளிப்பே வரலைங்க.
அவர் சொல்கிற வந்தவங்க வாங்கணும் வீட்டுக்கு.
இது சூப்பராக இருக்குது. ம் இது வந்து மூவாண்டன். இது ஒன்றும் பழம் ஆகலைங்க. இப்போ தான் ஒன்று ஒன்று பழுகுது. செந்தூரா பழமாயிடுது. இந்த கிளிமூக்காய் முன்ன பழுகலை. ஒவ்வொரு பல்ப்பும் தனித்தனியாக கிடைக்குங்க. நடுசால பல்ப்பு தனியாக கிடைக்கி, செந்தூரா பல்ப்பு தனியாக கிடைக்கி, கிளிமூக்கு பல்ப்பு தனியாக கிடைக்கி, மூவாண்டன் பல்ப் தனியாக கிடைக்கி. நீங்கள் பல்பாக போய் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட இது ஒரு ஒன்றரை டன்னுக்கு மேலே இருக்குது. இதில் வந்து ஒரு கரெக்டாக எடுத்தாங்கன்னா ஒரு டன்னு வந்து பல்ப் எடுக்கலாங்க. ஒரு டன் இல்லைனாலும் எழுநூற்றம்பது கிலோ பல்ப் எடுக்கலாம். எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க. வேணுங்கிறவங்க நேரில் போய் வாங்கிக்கிங்க. அந்த முகவரி, அந்த லொக்கேஷன், சதீஷோட ஃபோன் நம்பர் இதெல்லாமே கீழே போடுறா, பார்த்து போய் வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.